அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 8ஆம் தேதி வரை நடப்பதை விட அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நடக்கப் போவதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கிறாருங்க குரு பகவான். ராசியின் அதிபதியான சனிக்கு, அது மட்டுமல்லாது ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கிறார் குரு பகவான். ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருந்தாலும் கூட ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சகாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் அற்புதமான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உச்சம் பெறப்போகிறாருங்க. நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு சுபகிரகமுமாக இருக்கக்கூடியவர் குரு ஒருவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக உச்சம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவான் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெறும் தருணம் என்பது அதிசார பெயர்ச்சியாக முழுமையாக உச்சம் பெறவில்லை என்றாலும் அடுத்த வருடத்தில் மிக வலுவாக முழுமையாக அமரப்போகிறார் உச்சம் பெற்று. எனவே இந்த வேளையிலிருந்தே மகர ராசிக்காரர்களுக்கு முழுமையாக உச்சம் பெற்ற குருவின் அமைப்பை பலனை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சுமார் ஒரு ஆண்டுகள் மட்டுமல்ல, 2 ஆண்டுகளுக்கு குரு பகவானினுடைய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழரை சனி முழுமையாக வாக்கியத்தின்படியும் நிறைவடைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல வகையில உங்களை தேடி வரப்போகிறது. பல்வேறு வகையில பல காரிய தடைகள் தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது குருவின் அமைப்பால் மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவான் தனது பார்வையில் சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட ராசியின் அதிபதியான சனி, புதன், சுக்கிரன் என அனைத்து கிரகநிலைகளுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ மட்டும்தான் பார்க்கின்றன. அப்படிப்பட்ட குரு பகவான் நவ கிரகங்களின் பார்வையிலும் ஒரு கிரகத்திற்கு கூட பகை கிரகமாக இல்லை என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருப்பதோடு மட்டுமல்லாது இயற்கை சுபகிரகமாகவும் பாவகிரக சேர்க்கை நடைபெற்றால் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். குருவுடன் இணையக்கூடிய கிரகநிலைகள் சுபத்துவ பண்பை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் இந்த தருணத்தில் உச்சம் பெறுவது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல மடங்கு அள்ளி கொடுக்க போகிறது. எனவேதான் வானியல் அரசன் நவகிரகங்களின் தலைவன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் பல நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்கள் நிறைவாக தொடர்ந்து சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி நிச்சயமாக வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். குருவின் வாகனமாக யானை பார்க்கப்படுகிறது. குருவின் வாகனமாக இருக்கக்கூடிய யானையை நாம் பார்த்திருப்போம். அதன் உருவத்தையும் வடிவத்தையும் பார்க்கும்போது எவ்வளவு ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். அப்படிப்பட்ட யானை என்பது மிகவும் அதீத ஆற்றல் பெற்ற ஒரு விலங்காக பார்க்கப்படுகிறது. கர்ஜிக்கும் சிங்கத்தை கூட காலில் போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு மிக வலிமை வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது யானை. சிங்கம் யானையை வேட்டையாட வேண்டும் என்றால் அது யானை குட்டியாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும். சிங்கத்தால் கூட யானையை வேட்டையாட முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவ்வளவு வலிமை வாய்ந்த விலங்காக இருக்கக்கூடிய யானை மிக அற்புதமான பலம் பெற்ற ஒன்றாகவும் காட்டை கட்டமைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட யானை தனது பலத்தை முழுமையாக வெளிப்படுத்தினால் அனைத்தையும் துவம்சம் செய்துவிடும். ஆனால் பல இடங்களில் நாம் யானைகளை பார்த்திருப்போம். கோவில்களில் மற்ற இடங்களில் பார்க்கும்போது அவ்வளவு பெரிய உருவம் கொண்ட யானையை அதன் காலில் ஒரு சிறிய சங்கிலியால் கட்டி வைத்திருப்பார்கள். அந்த சங்கிலியின் உருவத்திற்கும் யானையின் உருவத்திற்கும் ஒப்பிட்டு பார்க்கையில் அந்த சங்கிலி என்பது ஒரு பொருட்டே கிடையாது யானையின் சக்திக்கு முன். ஆனால் அப்படிப்பட்ட யானை உண்மையில் அந்த சங்கிலியை அறுக்க கூட முயற்சி செய்யாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஏனென்றால் யானைக்கு பலம் நிறைந்திருந்தாலும் கூட அதன் ஆழ்மனதில் அந்த சங்கிலியை அறுக்க முடியாது என்ற எண்ணம் மட்டும்தான் புதைந்திருக்கும். அதனால்தான் அதை அறுக்கக்கூட முயற்சி செய்யாது. ஏனென்றால் யானை குட்டியாக இருக்கும்போது, அந்த சிறிய குட்டியாக இருக்கும்போது அதை மிகப்பெரிய சங்கிலியை கொண்டு கட்டி வைப்பார்கள். அப்படி சங்கிலியை கொண்டு கட்டி வைப்பதன் மூலம் அந்த யானை குட்டி அந்த சங்கிலியிலிருந்து விடுபட்டு செல்ல வேண்டும் என்று பல நாட்கள் அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும். அப்படி அறுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டாலும் அந்த யானைக்கு தோல்விதான் கிடைக்கும். ஏனென்றால் யானையின் குட்டியின் பலத்தை பயன்படுத்தி அந்த சங்கிலியை அறுக்க முடியாது. ஏனென்றால் அதன் ஆழ் மனதில் இந்த சங்கிலியை நம்மளால் அறுக்க முடியாது என்ற எண்ணம் பதிந்து விடுகிறது. அதனால் யானை வளர்ந்தாலும் கூட அந்த சங்கிலியை அறுக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இதுபோன்றுதான் மகர ராசிக்காரர்களும் நம்மளுடைய வாழ்வில் பல விஷயங்களை நம்மளால் செய்ய முடியக்கூடிய அளவிற்கு ஆற்றல் இருந்தாலும் இது என்னால் முடியாது, இது செய்யவே முடியாது, இந்த காரியம் என்பது அதீத பலம் பொருந்திய ஒருவனால் மட்டும்தான் செய்ய முடியும், இதை செய்தால் அவ்வளவு பிரச்சனை வரும், இந்த கடனில் மாட்டிக்கொள்வோம், அந்த சிரமம் வரும், இந்த சிரமம் என்று வரும் என்று கற்பனையான பயத்தில் நம்மளால் செய்ய முடிந்த காரியங்களை கூட செய்யாமல் விட்டு பல சிரமங்களை சந்திக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே யானை பதம் பிடித்து விட்டால் போதும், அந்த சிறிய சங்கிலி மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய தடுப்புகளாக இருந்தாலும் அதை அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய அளவிற்கு அதீத ஆற்றலை வெளிப்படுத்தும். அந்த வகையில்தான் குரு பகவான் மிக வலுவாக சப்தமத்தில் உச்சம் பெறுகிறார். குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது உங்களுடைய அதீத ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை மகர ராசிக்காரர்களுக்கு தைரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சப்தமத்தில் அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் சப்தமத்தில் உச்சம் பெறுவது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் அபரிவிதமாக பதிகிறது. ஜென்ம ராசியில் 3 மற்றும் 11 ஆகிய இடங்களிலும் குருவின் சுப பார்வை வலுவாக பதிகிறது. குரு பகவானின் பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் பல நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். இந்த வேளையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு விரைவாக கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்ற அனைத்தும் விலகி மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் குடும்பத்தில் உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட இந்த தருணத்தில் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத பல்வேறு வகையான சங்கடங்களை முழுமையாக தகர்த்தெறிந்து இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் அபரிவிதமாக கைகூடக்கூடிய சிறப்பான வேலையாகவும் மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த வேலையை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகள் இல்லத்தில் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதால் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக பணலாபம் உயரக்கூடிய வகையில் அத்தனை வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உத்தியோகத்தில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சிறு முயற்சியில் நல்ல வேலை கிடைப்பதோடு தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகளும் சிறப்பாக கைகூடும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது தனது ஆதிக்கத்தை பல்வேறு இடங்களில் செலுத்துகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் தடையில்லாமல் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் கலைத்துறையிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சியும் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கிறாருங்க குரு பகவான். அவர் சப்தமத்தில் இருப்பதால் மகர ராசிக்கார பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியம் அனைத்தும் கைகூடும். திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்டவை சிறப்பாக கிடைப்பதோடு மகர ராசிக்கார பெண்மணிகள் தங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகுவதோடு சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவில் வருமானத்தை உயர்த்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குருவின் தினமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 9 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக அமையும்.